அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தோம்னா, அருள்மிகு மாசி பெரியண்ணசாமி திருக்கோவில் புளியஞ்சோலை. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, திருச்சி மாவட்டம் மேட்டூர் பகுதியை சார்ந்த கல்லாந்து கோப்பை என்ற ஊரில் இருக்குது, கோம்பை என்ற ஊரில் இருக்குது. இந்த கோயில் வந்து கொல்லிமலையில் உள்ள மாசி பெரியண்ணசாமியோட கிளைசாமி மாதிரி. மலையேறி போய் மாசி பெரியண்ணசாமி வ வழிபட முடியாதவங்க இங்கேயே வழிபடட்டுங்கிற எண்ணத்தில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து ஒரு ஆலமரம் இந்த மாதிரி ஒரு வனப்பகுதி மாதிரி வ கொல்லிமலையோட அடிவாரத்தில் லொக்கேட் ஆகிருக்கிற கோயில் இது. இதுக்கு என்ன பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவில் ஆல்முனி என்று அழை இந்த கோயில் வந்து ஆல்முனி பெரியண்ணசுவாமி என்று அழைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்து நூற்றி எட்டு ஆலமரங்கள் இந்த இடத்துல இருந்ததாகவும், அதில் முனிகள், கருப்புசாமிகள் இவை நிறையா இருந்தது. அதுக்கு எல்லாத்துக்கும் மூத்தவராக கருதப்படுற பெரியசாமி இங்கே இருந்தார். அதனால் வந்து அது ஆல்முனி என்று அழை அழைக்கப்படுகிறது. இப்போது அந்த ம மரங்களெல்லாம் அழித்து வயல்வெளிகளாக போயிடுச்சு, நிறைய வீடுகள் ஆயிடுச்சு. ஆனால் அதிகம் வயல்வெளிகளாக தான் இருக்குது. நம்ம போகிற ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளிகளாகவும் அருமையான மரங்கள் இருக்கக்கூடிய இடமா தான் இருக்குது. இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலமர நிழல் அடியில் பெரியசாமி அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். ஒரு அருமையான ஒரு மூலவர் சிலை. மூலவர் சிலை எட்டடி உயரம் கொண்ட மூலவர் சிலை வந்து ஒரு வலது க காலால் மிதிப்பது போல் மூலவர் சிலை அமைந்துள்ளது. அதாவது வலது கையில் வைத்துள்ள வேலால் வேங்கை கொண்டு அதனை வலது காலால் மிதிப்பது போன்ற மூலவர் சிலை அமைந்துள்ளது. இடது கையில் உள்ள கதையை தரையில் படும்படி வைத்துள்ளார். இதான் மூலவர் சிலை வந்து இருக்கிறது. இங்கே பெரிய பெரியண்ணசாமிக்கு திருநீர் பற்றை ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் திருநீராக தரப்படுகிறது. இங்கே வந்து அதிகமாக கிடா வெட்டுவாங்க, வேண்டுதல் பலிக்கும். நான் நாங்கள் போன அன்றைக்கி இன்றைக்கி நிறையா கிடா வெட்டியிருந்தாங்க. ஒரு சிறப்பான ஸ்தலம். இங்கே வந்து நம்ம ஒரு பவர்ஃபுல்லான சாமியாக தான் மக்கள் இந்த வழிபட்டு வராங்க. நான் அனுபவப்பட்ட வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான சாமியாக தான் நானும் வழிபட்டுட்டு வந்திருக்கோம். நம்ம எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.